நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜிசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, குளிகை நேரமும் குபேர சம்பத்தும். குளிகை நேரத்தை பயன்படுத்துவதால் நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எந்த விதமான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த குளிகை நேரத்தை எப்படி சார் ஞாபகம் வைத்துக் கொள்வது? ஒவ்வொரு தடவையும் காலண்டரை பார்த்தான் தெரியணுமா, அல்லது அதற்கு ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கான வழிகள் இருக்கா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு நாளில் வந்து 3 முக்கியமான நேரங்கள் வருங்க. அதாவது ஒன்று வந்து ராகு காலம் வரும், இன்னொன்று யமகண்டம் வரும், இன்னொன்று குளிகை நேரம் அப்படின்னு ஒன்று வரும். எல்லாருக்கும் தெரியும், ராகு காலம் வந்துருச்சு, யமகண்டம் வந்துருச்சு, நேரம் சரியில்லை. சரியில்லாத நேரம் தெரிந்து கொள்ள வச்சிருக்கிற நம்ம வந்து அற்புதமான ஒரு குளிகை நேரம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. அதாவது இந்த குளிகை நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பல்வேறு நல்ல மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொள்ள முடியும். குளிகை நேரத்தில் சுபகாரியங்கள் நிகழ்த்தினால் தொடர்ச்சியாக நிகழக்கூடிய அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. சமீபத்தில் கூட ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாங்க. தற்போது தமிழக அமைச்சரவையில் அமைச்சர்களாக 4 அமைச்சர்கள் பொறுப்பேற்றாங்க. துணை முதலமைச்சராக திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பொறுப்பேற்றாங்க. அதில் நீங்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 3 to 4:30 பதவி ஏற்கக்கூடிய நேரம். என்ன நேரம் தெரியுமா? குளிகை நேரம். அது இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது எதனால் அந்த அமைப்பை தேர்ந்தெடுக்கிறாங்க? தொடர்ச்சியாக அந்த நிகழ்வானது நடக்கணும், தொடர்ச்சியாக பதவியேற்பு நிகழ்வானது நடக்கணும். அப்போ ஒரு காரியம், ஒரு சுபகாரியத்தை நிகழ்த்தணும். எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தொடர்ச்சியாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு வீட்டிற்கு உண்டான அட்வான்ஸ் தரீங்க, உங்கள்கிட்ட அதிகப்படியான பணம் இல்லை, ஆயினும் ஒரு குறைவான அட்வான்ஸை கொடுத்து வைப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன செய்யலாம்? இந்த குளிகை நேரத்தை பயன்படுத்தி உங்கள்கிட்ட உள்ள ஒரு குறைவான அமௌண்ட்டை ஒரு அட்வான்ஸாக கொடுக்கலாம். ஒரு கடனை அடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த நேரத்தில் உங்கள் கையில் இருக்கிற ஒரு குறைவான பணத்தை அந்த குளிகை நேரத்தை பயன்படுத்தி கொடுக்கலாம். ஒரு பொருள் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கணும், ஒரு நகை வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஒரு ஃபர்னிச்சர் ஜாமான் வாங்கணும், அல்லது வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான், மளிகை பொருட்கள் வாங்கணும், இது போன்ற எந்த ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் குளிகை நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆனால் இதே நேரத்தில் நீங்கள் ஒரு நகையை அடமானம் வைக்கிறீங்க, இது போன்ற நேரத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஒரு நகையை மீட்கணும் என்று, அதாவது ஒரு நகையை மீட்பதற்காக அடகு கடைக்கு செல்றீங்க, குளிகை நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் மீண்டும் அந்த நகையை மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அப்படின்னா டக்குன்னு பணம் வந்து குமிஞ்சிடாது. உங்களுக்கு நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா தொடர்ச்சியாக வேலை கிடைக்கும். வேலையிலே ஒரு ப்ரமோஷன் ஏற்படுவதற்கு உண்டான சூழ்நிலை. ஏன்னா பணம் நீங்கள் உங்களுக்கு குளிகை நேரத்தில் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது உங்களுக்கு தொடர்ச்சியாக பண வருவாய் ஏற்படணும். அப்போ எந்த ரூபத்தில் ஏற்படும்? உங்கள்கிட்ட உள்ள விஷயத்திலே ஒரு மேம்பாடு, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வேலைக்கு செல்லக்கூடிய நபராக இருந்தால் உங்களுக்கு மேலும் ஒரு தொடர்ச்சியாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பாக ஏற்படும். மேலும் ப்ரொமோஷன் ஏற்படுத்தும், அதன் வாயிலாக பண வருவாய் வரும். நீங்கள் ஒரு தொழில் செய்யக்கூடிய நபராக தொடர்ச்சியாக தொழில் அபிவிருத்தி ஏற்படும். நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, பில்லு போடக்கூடிய நேரத்தை குளிகை நேரத்தில் தொடர்ச்சியாக போடும்போது தொடர்ச்சியாக அந்த பில் தொடர்ச்சியாக போடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஒரு சுபகாரியத்தை நிகழ்த்துறீங்க, கண்டிப்பாக இந்த குளிகை நேரத்தை பயன்படுத்திக்கணும். ஒரு வீடு குடிபுகுதல், குளிகை நேரத்தில் மீண்டும் மீண்டும் பல வீடுகள் வாங்குவீங்க, குடிபோவீங்க அப்படிங்கிற அர்த்தம். இதில் இன்னொரு பாயிண்ட் வரும், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே சார். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமை 7 to 9 முகூர்த்தம் வரும். 8 to 9, 7 to 9 முகூர்த்த நேரமாக வரும். ஆனால் அந்த நேரத்தில் குளிகை நேரமும் வரும். இது முகூர்த்த லக்னம் என்ற அடிப்படையில் குறிக்கப்படுதுங்க. முகூர்த்த லக்னம் என்ற அடிப்படையில் தான் அந்த நேரத்தை அவங்க குறிக்கிறாங்க. பஞ்சாங்கத்தில் இந்த நேரம் கொடுப்பாங்க. சார் குளிகை நேரமாக இது வருது, தொடர்ச்சியாக நிகழுமா என்றால் தொடர்ச்சியாக நிகழ்னா சுபகாரியங்கள் நிகழும். அதாவது தாலி கட்டக்கூடிய நேரம் குளிகை நேரமாக இருக்கும்போது மறுபடி மறுபடி அந்த நிகழ்வானது எப்படி நடக்கும்? அடுத்து அதே 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் தொடர்ச்சியாக நீண்ட காலம் வாழக்கூடிய அமைப்பை தான் ஏற்படுத்தும். அப்போ இந்த இடத்துல வந்து திருமணம் நிகழுது அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. சுபகாரியங்கள் செய்யக்கூடிய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுதான் நம்ம அசுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை தான் இதை பயன்படுத்தக்கூடாது. ஒரு நகை அடமானம் வைக்கிறது, ஈமச்சடங்கு மிக முக்கியமாக இறந்த ஒரு வீட்டில் இதை முக்கியமாக பார்ப்பாங்க. குடிசை முடிஞ்சிச்சான்னு பாருங்க, குளிகை நேரம் முடிஞ்சிருச்சான்னு பாருங்க, குளிகை நேரம் எப்போ தொடங்குதுன்னு பாருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு குரல் கேட்கும். எதனால் இதை பார்க்குறாங்க? அந்த நேரத்தில் ஒரு காரியத்தை செய்யும் போது தொடர்ச்சியாக அது நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுறதுனால குளிகை நேரத்தில் ஈமச்சடங்கு காரியத்தை செய்யக்கூடாது. குளிகை நேரத்தில் இறந்தவருடைய உடலை தூக்கக்கூடாது. அதை நம்ம தூக்கிட்டு போகிறாங்கல்ல, அந்த நேரத்தை குளிகை முடிந்து செய்வது என்பது சிறந்தது, அல்லது குளிகை நேரத்திற்கு முன்பாக செய்வது என்பது சிறந்தது. அப்ப இது போன்ற அசுப காரியங்கள் நிகழ்த்துவதற்கு உண்டான நேரமாக குளிகை நேரம். குளிகையில் எது செஞ்சாலும் சுபகாரியத்தை செஞ்சா அது அபிவிருத்தி அடையும். ஒரு வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க, தாராளமாக செய்யலாம். ஒரு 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 பணம் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் அதிகமான இல்லை, ஆனால் ஒரு அமௌண்ட் அதிகமாக சொல்கிறாங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட இருக்கிற கையில் இருக்கிற ஒரு குறைவான அமௌண்ட்டு ஒரு அட்வான்ஸாக கொடுத்து வைக்க போகிறீங்க. குளிகை நேரத்தை செஞ்சீங்கன்னா மீண்டும் பணம் வருவதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்படும். ஒரு பிள்ளை படிக்க மாட்டான், உங்களுடைய பையனோ பொண்ணோ படிக்க மாட்டாங்க, என்ன பண்ணலாம்? குளிகை நேரத்தில் புக்கை எடுத்து வச்சு படிக்க சொல்லுங்க.
படிக்கட்டும், எதை படிக்கிறத படிக்கட்டும். அப்போ தொடர்ச்சியாக அந்த மறுபடியும் அந்த படிப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். வீட்டில் ஒரு பொருள் வாங்குறீங்க, தாராளமாக குளிகை நேரத்தில் வாங்குங்க. நகை வாங்க போறீங்க, குளிகை நேரத்தில் வாங்குங்க. ஏன் வந்து பேங்க்ல டெபாசிட் பண்ண போறீங்க, உங்களுடைய பணத்தை டெபாசிட் அக்கௌண்ட்ல போட்டு வைப்புன்னு நினைக்கிறீங்க, குளிகை நேரத்தில் போடுங்க. மீண்டும் மீண்டும் பணத்தை போடுவதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப இது போன்ற அமைப்பை நீங்க குளிகை நேரத்தில் பீரோல ஒரு பணம் வைக்க போறீங்க, அப்ப குளிகை நேரம் பார்த்து வைங்க. மீண்டும் மீண்டும் பீரோல பணம் வைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். இது போன்று குளிகை நேரத்தை சுபகாரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அசுபகாரியங்களுக்கு குளிகை நேரத்தை தவிர்க்கவே வேண்டும். ஹாஸ்பிட்டல் கிளம்புறீங்க, தயவு செய்து குளிகை நேரத்தை தவிர்க்க வேண்டும். தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும் குளிகை நேரம். அதாவது எமர்ஜென்சி இல்லாத நிலையில, சாதாரணமாக இன்னைக்கு டாக்டர் போய் பார்த்துடலான்னு இருக்கேன், ஒன்றும் உடம்பு ஒன்றும் சரியில்லை, டாக்டர் பார்க்கலான்னு இருக்கேன்னு சாதாரண முறையில் சொல்றீங்கல்ல, அது போன்ற அமைப்பில் வேணால் நீங்கள் என்ன செய்யலாம், குளிகை நேரத்தை தவிர்த்து பார்க்கலாம். ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தையுமே பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, உடனடியாக போய் தான் ஆகணும். அப்போ அது போன்ற அமைப்பில் ஒரு மருந்து மாத்திரையை உட்கொள்றீங்க, குளிகை நேரமானு பார்த்து உட்கொள்ளாதீங்க, குளிகை நேரத்தை தவிர்த்துருங்க. தொடர்ச்சியாக மருந்து மாத்திரைகள் ஏற்படக்கூடிய அப்போ அசுப காரியங்கள் எது நிகழக்கூடாது என்று நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் குளிகை நேரத்தில் தவிர்க்க வேண்டும். எது நிகழ வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அதெல்லாம் குளிகை நேரத்தில் செய்யலாம். ஒரு கடன் கொடுக்குறீங்க, நிறைய கடன் இருக்கு சார், என்னட்ட இப்போ கொஞ்சோண்டு பணம் இருக்கு, கொஞ்சமா இருக்கு, கொடுக்கலான்னு நினைக்கிறேன், கொடுங்க, குளிகை நேரம் பார்த்து கொடுங்க. மீண்டும் அந்த பணம் கொடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும், ஏதோ ரூபத்தில் உருவாகும். அப்ப இந்த அமைப்பெல்லாம் நீங்க குளிகை நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளும் போது நிச்சயமாக நீங்க வந்து நல்ல மாற்றங்கள், நீங்க தொடர்ச்சியாக இதை பயன்படுத்தி பார்க்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். பயன்படுத்த பயன்படுத்த இவ்வளவு விஷயங்கள் இந்த குளிகை நேரத்தில் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். இது எப்படி சார் ஞாபகம் வைத்துக் கொள்வது? பொதுவாகவே நீங்க ஒன்று காலண்டர் பார்ப்பீங்க, குளிகை என்ன போட்டிருக்கு அப்படின்னு. இதை நீங்க எளிமையான முறையில் ஞாபகம் வச்சுக்கலாங்க. இதை நீங்க என்ன பண்ணணும், குளிகை நேரத்தை எப்படி எடுத்துக்கணும்னா, முதல்ல எடுத்த உடனே சனிக்கிழமையை நீங்க எடுத்துங்க. ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை இருக்கா, நீங்க முதல்ல சனிக்கிழமை எடுத்துங்க. சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7:30 வரை குளிகை நேரம். சனிக்கிழமையிலேருந்து நீங்க ரிவர்ஸில் வாங்க. முதல்ல எடுத்தோன்னே சனிக்கிழமை வச்சுங்க. சனிக்கிழமை காலையில் 6 to 7:30 குளிகை நேரம். சனிக்கிழமைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை 7:30 to 9 குளிகை நேரம். வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வியாழக்கிழமை 9 to 10:30 குளிகை நேரம். வியாழக்கிழமைக்கு முன்னாடி புதன்கிழமை 10:30 to 12 குளிகை நேரம். புதன்கிழமை 10:30 to 12 குளிகை நேரம். புதன்கிழமைக்கு முன்கிழமை எது? செவ்வாய்க்கிழமை 12 to 1:30 குளிகை நேரம் செவ்வாய்க்கிழமையில. திங்கக்கிழமையில 1:30 to 3 குளிகை நேரம். ஞாயிற்றுக்கிழமையில 3 to 4:30 குளிகை நேரம். அப்படியே ரிவர்ஸில் வச்சுங்க. இவ்வளவுதான். சனிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க 6 to 7:30, 7:30 to 9, 9 to 10:30, 10:30 to 12, 12 to 1:30, 1:30 to 3.
சனிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணிங்க. சனிக்கிழமை காலைல 6 to 7:30 குளிகை நேரம். அப்போ இது போன்ற குளிகை நேரம் பெண் பார்க்க சொல்றீங்க, குளிகை நேரத்தில் போயிடக்கூடாது. முதல் முதல்ல பெண் பார்க்க போகலான்னு போறீங்க, கார் எடுக்கிறீங்க, சரி போய் பார்த்துட்டு வந்துடும், பெண் வீடு பார்க்க அல்லது மாப்பிள்ளை வீடு பார்க்க போறீங்க. அது போன்ற இப்போ குளிகை நேரத்தில் போனால் போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ குளிகை நேரமாக இருந்தால் தவிர்க்க வேண்டும். ராகுகால யமகண்டத்தை எல்லாருக்கும் தெரியுது. ஞாயிற்றுக்கிழமானா 4:30 to 6 ராகுகாலம்னு சொல்கிறீங்க, வெள்ளிக்கிழமானா 10:30 to 12 ராகுகாலம் அப்படின்னு தெரியுது. இது செவ்வாய்க்கிழமைனா 3 to 4:30, எல்லா கிழமையிலையும் ராகுகாலம் தெரியுது, யமகண்டம் தெரியுது, எல்லாமே தெரியுது. ஆனால் மிக முக்கியமாக நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நேரமாக இருக்கக்கூடிய நேரம் இது, இந்த குளிகை நேரம். அதாவது குளிகை நேரமும் குபேர சம்பத்தும் என்ற அமைப்பை சொல்கிறோம். தொடர்ச்சியாக பண வருவாய் ஏற்படுத்தக்கூடிய நேரம் இந்த குளிகை நேரம். அப்போ குளிகை நேரத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னா அபிவிருத்தி அடையும். இது போன்ற நல்ல காரியங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக குளிகை நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுச்சரில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.